Praise the Lord, dear friends. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், கர்த்தர் சொன்னால் நடக்கும், கர்த்தர் சொன்னால் நடக்கும் என்ற காரியத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில சில நாம் அச்சீவ் பண்ண முடியாத சில ட்ரீம்ஸ் இருக்கலாம், சில சில காரியங்கள் இருக்கலாம், இல்லை விடுதலையாகி வர வேண்டும் என்ற சில பிரச்சனைகள் இருக்கலாம். இது போன்ற காரியங்களில் நமக்கு எப்படி விடுதலை உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தையினால், கர்த்தருடைய வாக்கு தத்தத்தினால் உண்டாகும். சங்கீதம் 33வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லுகிறது. கர்த்தர் சொல்ல ஆகும், கர்த்தர் கட்டளையிட நிற்கும். சரி, நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்க வேண்டும், நம்மளால முடியாது, ஏதோ ஒரு அதிசயத்தை அற்புதத்தை கர்த்தர் செய்து தான் ஆக வேண்டும், இல்லை காடோட கரம், கர்த்தருடைய கரம் இருந்தால் தான் அது நடக்கும் என்ற காரியங்களில் நம்ம எப்படி கர்த்தர் நமக்காக அதை சொல்லுவார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொல்ல ஆகும் இல்லையா, அதை எப்படி சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போதோ, இல்லை ஒரு செர்மோனை, ஒரு தேவ செய்தியை கேட்கும் போதோ, அல்லது ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை நீங்கள் எடுத்து தியானிக்கும் போதோ பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தை ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த வார்த்தை ஒரு மன ஆறுதலை, ஒரு மன அமைதியை, ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே கொடுக்குமானால் அதுதான் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. அவர் சொல்ல ஆகும், கர்த்தர் அங்கே தான் அவர் பேசுகிறார். இப்போ இந்த அவர் சொன்ன வார்த்தையின்படி ஆகும், நோ டவுட், அவர் கட்டளையிட்டபடி நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அது எப்படி நடக்கும், எப்படி அது நம்ம ரியலைஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஒரு முறை உரைத்ததை நம்ம என்ன பண்ணணும்னா, பல முறை நம்முடைய வாயினால் விசுவாசத்தினால் நிரம்பி அந்த வார்த்தையை தரிசித்து அந்த வார்த்தையை உரத்த சத்தமாய் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். இதை தான் விசுவாச அறிக்கை என்று சொல்வார்கள். இப்படி கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆறுதலான தரிசனமான அந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் நாம் உரக்க சத்தமாய் அறிக்கை செய்யும்போது என்ன ஆகும்னா, அது நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பிரேக் த்ரூவை, எதிர்பார்க்கிற அந்த அதிசயத்தை, அற்புதத்தை, மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வரும். ஒருவேளை டாக்டர்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், it is not possible, உங்களுக்கு நடக்காது, இல்லாட்டினா நீங்கள் ஹீலிங் ஆக முடியாது, இல்லாட்டினா இந்த காரியம் உங்கள் லைஃப்பில் உங்கள் பாடியில் நடக்காது, there is no possibility அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எந்த மனிதர்கள் சொன்னாலும் கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அது நடக்கும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் என்ன சொன்னாருங்கிறது மாத்திரம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் டாக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டினா உங்கள் மேலதிகாரிகளாக இருக்கட்டும், they talk about the facts. அவங்க ஃபேக்டை இருக்கிறத பேசும்படியாக தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய தேவன் இல்லாததை பேசுகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அவர் அழைக்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இல்லாத அந்த விஷயத்தை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற இந்த தேவனுடைய வார்த்தையை கொண்டு தைரியமாக விசுவாசத்தோட நம்பிக்கையோடு பேசுங்க. 4 பேர் நெகட்டிவாக பேசினாலும் நீங்கள் தைரியமாக எதிர்த்து கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்க. அப்பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த ஆசீர்வாதத்தை, அந்த பிரேக் த்ரூவை கொண்டு வரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே சகோதரன் சகோதரிக்கு ஆண்டவரே நீர் என்ன வார்த்தையை சொன்னீரோ அது அவர்களுடைய வாழ்க்கையிலே நடப்பதாக தகப்பனே. கர்த்தர் ஒரு பிரேக் த்ரூ கொண்டு வாங்கப்பா, ஒரு ஹீலிங்கை கொண்டு வாங்க ஆண்டவரே, ஒரு டெலிவரன்ஸை கொண்டு வாங்கப்பா. அந்த கடன் பிரச்சனைகள் தீரட்டும் ஆண்டவரே. அந்த கர்ப்பம் ஆண்டவரே கனிகளை கர்த்தாவே ப்ரொடியூஸ் பண்ணட்டும் அப்பா. தகப்பனே, அந்த சரீரம் ஆரோக்கியம் அடையட்டும் ஆண்டவரே, அந்த வேலை வாய்க்கட்டும், இந்த ப்ரொமோஷன் உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் தாமே உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.